Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நம்ம விண்டோஸ் ஃபங்க்ஷனாக என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்ரல் ஐடியாவை நம்ம வச்சு பார்த்தோம், சரிங்களா? இப்போ அதோட கண்டினியூஸ் வீடியோ தான் இது. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ROW_NUMBER அப்படிங்கிற ஃபஸ்ட்டு விண்டோ ஃபங்க்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? So first function row number தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம அதுக்கு எடுக்க போகிற டேபிள் வந்து அந்த சேல்ஸ் டேபிள் தான். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் சேல்ஸ் அப்படிங்கிற டேபிள் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இப்போ ரன் பண்ணியாச்சு. Wait for the result. Okay, ரிசல்ட்டும் வந்தாச்சா? ஸோ இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு மந்த்லேயும் அந்த பர்சன் வந்து எவ்வளோ வேணும் டோட்டல் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? இப்போ இதை பேஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இப்போ இங்கே ஐடி ஜென்ரேட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை மாதிரி தான் அந்த ROW_NUMBER வரும். இப்போ பாருங்கள், ROW_NUMBER அப்படின்னு கொடுத்துட்டு இதை மட்டும் கொடுத்தா ஒர்க் ஆகுமா, டேரெக்டாக அந்த ROW_NUMBER மட்டும் வருமா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். சம் டேட்டா பேஸில் ஒர்க் ஆகும், சம் டேட்டா பேஸில் இப்படி ஒர்க் ஆகாது. ஸோ பார்த்தியா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு விண்டோஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணாலும் அதோட கம்பல்சரியாக இந்த ஓவர் கிளாஸ் அப்படிங்கிற இதையும் யூஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுக்கு என்னன்னா அதோட சின்டெக்ஸ் வந்து இப்படி தான், இந்த ஓவர் கிளாஸ் யூஸ் பண்ணணும். இந்த ஓவர் கிளாஸ் யூஸ் பண்ணீங்கன்னா இதை ப்ராக்கெட்டில் சும்மா விடக்கூடாது. இதில் வந்து ரெண்டு விதமான இது வந்து நம்ம பாஸ் பண்ணுவோம். ஒன்று பார்ட்டிஷன் பை அப்படின்னு ஒரு ஆப்ஷன், சரிங்களா? இன்னொன்று வந்து ஆர்டர் பை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன். உங்களுக்கு ஆர்டர் பை நார்மலாக தெரியும். ஒரு டேட்டா வந்து அசெண்டிங்லோ டிசெண்டிங்லோ இது பண்ணுறதுக்கு நம்ம அந்த ஆர்டர் பை யூஸ் பண்ணுவோம். சரி, இந்த பார்ட்டிஷன் பையை பற்றி நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சேல்ஸ் டேபிள் டேட்டா வச்சு தான் நம்ம ரன் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஆர்டர் பை வச்சு எதை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ அதுக்கு நான் வந்து யூஸ் பண்ண காலம் வந்து மந்த் நம்பர் அப்படிங்கிற இந்த காலமை தான் யூஸ் பண்ண போகிறேன், சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்த் நம்பரை பேஸ் பண்ணி இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 1 2 3ன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ரோ ஐடி ஜென்ரேட் ஆகும். இதை வந்து அலியாஸ் நேம் கொடுத்துட்டு ரோ நம்பர்னு வேணா வச்சுக்கோங்க, ரோஸ் அப்படின்னு கொடுத்துக்கிடுவோம், சரிங்களா? ஏன்னா we need something to identify. Okay, ஆர்என்னு கொடுத்து வச்சிருவோம். ஓகே, ஸோ இப்போ ரன் பண்ணால் என்ன ஆகும், அதாவது எல்லா சேல்ஸ் பர்சனோட ஜான்வரி மந்த்தை எடுத்து அதுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுது, 1ன்னு கொடுக்குது. சாரி, எல்லா ஜான்வரி மந்த்தையும் எடுத்து, சாரி இங்கே இருக்குது, எல்லா ஜான்வரி மந்த்தையும் எடுத்து அதுக்கு வந்து 1 2 3ங்கிற அந்த ஆர்டர் கொடுக்குது. நெக்ஸ்ட்டு ஜான்வரி முடிஞ்சிருச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், பிப்ரவரி மந்த்து, சரிங்களா? பிப்ரவரி மந்த்தில் உள்ள டேட்டாவை எடுத்துட்டு கண்டினியூஸ் நம்பர் அதுக்கு கொடுக்குது. அதுக்கப்புறம் மார்ச். ஸோ இப்படி ஒவ்வொரு மந்த்துக்கும் அதோட நம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா கண்டினியூஸாக கொடுக்குது, சரிங்களா? இதை நம்ம எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருக்கோம்.
ஸோ அதனால் இப்படி வருது. சரி, இப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி வேண்டாம். இப்போ வந்து நம்ம எனக்கு ஒவ்வொரு மந்த்துக்கும் அந்த நம்பர் வந்து எனக்கு வந்து புதுசாக ஸ்டார்ட் ஆகணும். சரிங்களா? இப்போ ஆர்டர் பை நம்ம மந்த்து கொடுத்துட்டோம். எனக்கு இந்த மந்த்து வேண்டாம், எனக்கு வந்து மந்த் வைஸா சேலரி வைஸா, அதாவது இந்த சேல்ஸ் அமௌண்ட் வைஸா யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு தெரியும். அப்படின்னா அந்த டைம்ல என்ன பண்ணணும் அப்படின்னா பார்ட்டிஷன் யூஸ் பண்ணணும். பார்ட்டிஷன் பை நம்ம என்ன பண்ண போறோம், மந்த் வைஸா எடுத்துட்டு பார்ட்டிஷன் பை மந்த் வைஸ்ன்னு கொடுத்துட்டு ஆர்டர் பை அமௌண்ட். இப்போ கொடுத்தா என்னாகும், மந்த் வைஸா இந்த அமௌண்ட் எல்லாம் யார் இருக்காங்களோ சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் வரைக்கும் அது வந்து என்னவோ 1 2 3ன்னு அசைன் ஆகும். நெக்ஸ்ட் மந்த் போகும்போது, அதாவது பிப்ரவரி மந்த் போகும்போது இது என்ன ஆகும்னா மறுபடியும் 1 2 3ன்னு இந்த சேல்ஸ் அமௌண்ட்டை வச்சு அது ஆர்டர் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதோட ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஸோ என்ன மந்த் வைஸாக ஜான்வரியை செப்பரேட் பண்ணிடுச்சு. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 தான் இருக்குது ரோ நம்பர். சரிங்களா? இப்போ எதை பேஸ் பண்ணி இது பண்ணியிருக்கோம், ஆர்டர் பை என்ன கொடுத்துருக்கோம், அமௌண்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ அமௌண்ட்டில் சின்ன அமௌண்ட் என்னன்னு பார்க்குது, அதுக்கு 1ன்னு கொடுத்துருச்சு. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் அமௌண்ட் அதோட பெரிய அமௌண்ட் என்னன்னு பார்க்குது, 2ன்னு கொடுத்துருச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலிஸ் தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஆலிஸ் செகண்டாக போயிட்டாங்க. ஏன்னா பிப்ரவரி மந்த்தில் அவங்களோடது வந்து ஃபர்ஸ்ட்டாக இல்லை, அதாவது ரொம்ப லோவராக இல்லை, அந்த லோவரை விட கொஞ்சம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இந்த ரோ நம்பர் ஒர்க் ஆகும். Okay, we will see in another video. Thank you guys.